குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் செவ்வாய் ரிஷப லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலனை தருவார், அப்போ ரிஷப லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் இருக்கும் இடத்தை வச்சு எப்படிப்பட்ட பலன் இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒருத்தருக்கு ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்தால் இது ரொம்ப அதிகமான ஒரு வலிமையோடு செயல்படும். இல்லை ஒருவருக்கு ரிஷப லக்னம் மட்டும் இருந்தது அப்படின்னா அந்த லக்ன பாவங்களுக்கு இந்த செவ்வாய் ஒவ்வொரு இடத்துல இருந்தால் எப்படிப்பட்ட பலன் இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். ரிஷபத்திலேயே செவ்வாய் இருக்குது அப்படின்னா செவ்வாய் இந்த ரிஷப லக்னத்துக்கு விரயஸ்தானத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றதுனால கொஞ்சம் அதிகமாக விரயங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். குறிப்பாக நண்பர்களுக்காக அதிகம் செலவு பண்ணுவாங்க. அதுபோல் கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தருக்காக அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே சமயத்தில் செவ்வாயே லக்னத்தில் இருக்கிறதால மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயோட ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஓரளவுக்கு சாந்தமான செவ்வாய்னே சொல்லலாம். ஏன்னா அது ஒரு சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால கோபப்பட்டாலுமே அந்த கோபத்தில் ஒரு நியாயமும் ஒரு தர்மமும் இருக்கும். பெரிய அளவுக்கு ரொம்ப கோபமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கையும் தைரியமும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் ரொம்ப எளிதில் இவங்களால் எதிர்கொள்ள முடியும். இப்போ செவ்வாய் ரிஷப லக்னத்துக்கு இரண்டாம் இடமான மிதுன லக்னத்தில் இருந்தால் நல்ல அறிவாளியாக இருப்பாங்க. பேச்சு திறமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தாலே நல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு சாதனையாளர்களாக இருப்பாங்க. குறிப்பாக பிள்ளைகள் இவங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு ஒரு அரசாங்கத்துக்கு மந்திரி பதவி வகிக்கக்கூடிய சூழல் கூட இருக்கும். அப்போ அரசாங்க ஆலோசகராக இருக்கிறது, ஒரு சிலர் பள்ளியில் ஆசிரியராக இருக்கக்கூடியது, குறிப்பாக பிடி மாஸ்டராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. இதே செவ்வாய் மூன்றாம் இடமான கடகத்தில் நீச்சம் அடையும் போது முயற்சியே எடுக்க மாட்டாங்க. நிறைய விஷயத்தில் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. நல்ல நல்ல வாய்ப்புகளோடு விடுவாங்க. அதுபோல் இளைய சகோதர சகோதரிகளால் பெருசாக ஆதாயம் ஏற்படாது. ஒரு சில பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் அதிகமாக மாட்டிப்பாங்க. அதுபோல் இவங்க பிரயாணங்கள்லாம் அடிக்கடி தடைப்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். இதே செவ்வாய் நாலாம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது அரசாங்க சம்பந்தப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தால் ஒரு வீடு கிடைக்கக்கூடிய யோகம் கூட இருக்கும். அதுபோல் பிள்ளைகள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. ஒரு 10th 12th standard படிக்கிற மாணவர்கள்லாம் ஸ்கூல்லலாம் அதிகமாக மார்க் எடுக்கிறது, ஸ்கூலில் ரேங்க் வாங்குறது, இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு கொடுத்துரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு பதவிகள் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கான ஒரு சூழலும் ஏற்படும்.
இதே செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கும்போது அது புதனோட வீடு, ஓரளவுக்கு நன்மை தருவார். அப்போ பிள்ளைகளால் ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் ஓரளவுக்கு நன்மை தரும் அப்படிங்கிற அமைப்பில் இவங்களுக்கு ஆலய வழிபாட்டுக்கெல்லாம் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதுபோல் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இவங்க ஒரு ட்ராவல் பண்ணுவாங்க. ஒரு சில நேரங்களில் கடன் வாங்கியாவது ஒரு வீடு கட்டுவாங்க. கடன் மூலியமாக ஒரு சில விஷயங்களை இவங்களால் ஈஸியாக செயல்படுத்த முடியும். அதே சமயத்தில் அந்த கடனை திருப்பி கட்டக்கூடிய ஒரு யோகமும் இருக்கும். இதே செவ்வாய் துலாம்ங்கிற 6ஆம் இடத்துல இருக்கும்போது கடன்லேருந்து ஈஸியாக மீண்டு வர வாய்ப்பு இருக்குது. சுக்கிரனோட வீடாக இருந்து அந்த இடத்துல செவ்வாய் ஓரளவுக்கு பாவத்துவம் அடையிறதால எதிரிகளை ஜெயிக்க முடியும். ஒரு சில நேரங்களில் இவங்க யார்கிட்ட கடன் வாங்கினா அவங்களுக்கு திரும்பி அதை கொடுக்கறதுக்கான சூழ்நிலை கூட ஏற்படாது. கடன் கொடுத்தவன் மறந்து கூட போயிடுவாங்க. அப்படி கடனால் இவங்களுக்கு யோகம் கூட அமையும். இப்போ இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். கடன் வாங்கினா கூட அதை சில நேரங்களில் கட்டணும்னு அவசியம் ஏற்படாது. உதாரணத்துக்கு ஒரு ஃபார்மர்ஸ்லாம் அவங்களுடைய கடன் கட்டாமல் இருக்கும்போது சில நேரங்களில் அரசாங்கமே அந்த கடனை ரத்து செய்யறதுக்கான சூழ்நிலை கூட ஏற்படும். விருச்சிகம்ங்கிற இடத்துல செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ ப்ராப்ளம்ஸ் அடிக்கடி ஏற்படும். மனைவி கொஞ்சம் ஈகோயிஸ்டிக்காக இருப்பாங்க. திருமணம் தாமதமாக ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். நண்பர்கள் கூட கூட ஜாகிரதையாக இவங்க பழகணும். சில நேரங்களில் நண்பர்களால் சில பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கும். 8ஆம் இடமான தனுசுல செவ்வாய் இருக்கும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டம், தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்களால் சில நேரங்களில் அதிர்ஷ்டம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. எப்பயோ ஒரு தங்கம் வாங்கி வச்சுருப்பாங்க, அதை நல்ல விலைக்கு விற்று ஓரளவுக்கு கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். அதுபோல் வைர வியாபாரிகள், ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த அமைப்பு அவங்களுக்கு எதிர்பாராத பிஸ்னஸ் வளர்ச்சியை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். செவ்வாய் 9ஆம் இடமான மகரத்தில் உச்சமடையும் போது ஒரு சிலர் தந்தையார் வழி பிஸ்னஸில் ரொம்ப கொடிகட்டி பறப்பாங்க. இப்போது இவங்களோட தந்தையாரோ இல்லைன்னா அதுக்கு முன்னே இருக்கக்கூடிய தலைமுறைகள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த பிஸ்னஸ் இவங்க ரொம்ப சிறப்பாக மாற்றி அமைச்சு ஒரு பெரிய புகழெல்லாம் அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதுபோல் கலைத்துறை, ஸ்போர்ட்ஸ்லலாம் கூட ஒரு சில பேருக்கு நல்ல சாதனை படைக்கக்கூடிய ஒரு திறமையும் அதனால் நல்ல வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். செவ்வாய் கும்பம் ரிஷப லக்னத்துக்கு 10ஆம் இடமான கும்பத்தில் இருக்கும்போது வேலை வாய்ப்புக்கெல்லாம் நல்ல சிறப்பாக இருக்கும். அங்கே திக்பலம் அடையிறதால அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு இருக்கும். வேலையிலையும் நிறைய பேரை கைட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். இப்போது ஒரு ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் ட்ரெயினர்ஸாக இருக்கிறது, ஸ்கில்டு லேபர்ஸ்க்கு அவங்கள எப்படி வழி நடத்தணுங்கிற ஒரு தலைமை பொறுப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் சில பேருக்கு ஏற்படும். இப்போ மற்றவங்களை கைட் பண்ணக்கூடிய வேலைகள் இருக்கும். டிராஃபிக் கான்ஸ்டபுள் அந்த மாதிரி, ஏன்னா மற்றவங்கள அந்த டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ண வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜாப் அமையத்துக்கான சூழ்நிலையும் ஏற்படும். அதுபோல் விமானத்தில் இவங்க ஒரு பைலட்டாக இருக்கிறதோ இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு ஏர் ஹோஸ்டஸாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழல், அதாவது பறக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஏற்படும் தொழில் விஷயமாக. ஒரு சிலர் டூரிஸ்ட் கைடாக கூட வேலை செய்வாங்க. இந்த ரிஷப லக்னத்துக்கு மீனத்தில் லாபத்தில் செவ்வாய் அமையும் போது வெளிநாடு பிரயாணம் மூலமாக லாபம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணத்தால் பொருளாதார மேன்மை அடையும். ஒரு சில பேர் ஃபாரின் கண்ட்ரீஸில் போய் செட்டில் ஆகக்கூடிய சூழல் இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படும். முதியோர்களால் அனுகூலமும் ஆதாயம் ஏற்படும். பிஸ்னஸில் நல்ல யோகமாக இருக்கும். ஒரு சில பேர் பல இடங்களில் பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட சூழல் இருக்கும். அதுபோல் ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் அமையறதுக்கான ஒரு சூழல் கூட ஏற்பட சான்ஸ் இருக்கும். செவ்வாய் மேஷத்தில் 12ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கும்போது வீண் விரயங்களும் அதிகப்படியான விரயங்களும் ஏற்படும். குறிப்பாக இந்த ராசியில் இருக்கிறவர் தன்னுடைய மனைவிக்காகவோ அல்லது தன்னுடைய கணவனுக்காகவோ அதிகமாக விரயம் செய்யக்கூடிய சூழல், உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டு அதற்காக செலவு பண்ணக்கூடிய சூழலும் அதிகமாக ஏற்படும். ஒரு சிலர் நண்பர்களுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. இப்படி செலவை நோக்கி அதிகமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே சமயத்தில் வெளிநாடு பிரயாணம் இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலர் அரசு சம்பந்தப்பட்ட தூதரகத்தில் பணி ஆற்றக்கூடிய வாய்ப்பும் அது மூலிமா ஒரு சில இடங்களுக்கு போயிட்டு வரத்துக்கு, உதாரணமாக இந்த ஆடிட்டிங் ஒர்க் பண்ணுறவங்களாம் ஒரு லொக்கேஷன் டு ஒரு லொக்கேஷன் அடிக்கடி போவாங்க. அப்படிப்பட்ட ஜாப்ஸ் எல்லாம் சில பேருக்கு கிடைக்கும். அதுபோல் மருந்து துறைகளையும் ஒரு சிலர் பல இடங்களுக்கு போயிட்டு வரதுக்கான ஒரு சூழலும் ஏற்படும். இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு யோகமும் ஒரு சிலருக்கு ஏற்பட சான்ஸ் இருக்குது. இப்போது ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் ஒவ்வொரு இடங்களும் இருந்தால் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குங்கிறத பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் இதே செவ்வாய் மிதுன லக்னத்துக்கு ஒவ்வொரு இடங்களுக்கும் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.